என்ன சொல்லி உன்னை அழைப்பேன் நரசிம்மா, என்ன சொல்லி பாடுவேன் பரந்தாமா. என்ன சொல்லி உன்னை அழைப்பேன் நரசிம்மா, என்ன சொல்லி பாடுவேன் பரந்தாமா. பக்தனுக்கு இறங்கிய பாண்டுரங்கனே உன்னை நினைப்பவர்க்கு அருளும் பூவரச நரசிம்மனே. பக்தனுக்கு இறங்கிய பாண்டுரங்கனே உன்னை நினைப்பவர்க்கு அருளும் பூவரச நரசிம்மனே. நாமங்களாயிரம் சொல்லி அழைக்கவா, தினம் தினம் பாசுரங்கள் நான் பாடவா. நேமத்துடன் பரமனுந்தன் பதம் நாடவா, உன்னை கண்ணெதிரே காணும் வரம் தர நீவா. என்ன சொல்லி உன்னை அழைப்பேன் நரசிம்மா, என்ன சொல்லி பாடுவேன் பரந்தாமா.
ஸ்ரீசைலேஷதயா பாத்திரம் தீபக்யாதிகுணார்ணவம் யதீந்திர பிரபணம் வந்தே ரம்மஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம்.
சர்வசித்தி திரயோதஸ்யாம் லக்னே வேத பிரதாக்பயே ஜாதாம் கும்போத்ரஷாடே மகா குருமகம் பஜே. ஸ்ரீமத் வாதூளகுலவாரித சீதபானும் ஸ்ரீமன்றுசும்ம குருவர்ய தனூஜரத்னம் ஸ்ரீமத் சரண்ய குருளப்த சமஸ்தபோதம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குருவர்யமகம் பஜாமி. பெண்ணையாற்றின் தென்கரையில் உள்ள வாமன கஷேத்திரத்தில் தேகணீசர் என்னும் திருக்கோவலூர் ஆயனாரது திருவடியை பற்றி கொண்டு அடியேன் இன்றைய தினம் நம் ஜிய சுவாமியது மடத்தில் முதலாழ்வார்கள் வைபவத்தை அடியேன் விஞ்ஞாபிக்க சுவாமிகள் திருச்செவி சாத்த வேணும். எம்பெருமானின் திருவுள்ளத்தின் விளைவுதான் ஆழ்வார்கள் அவதரித்தார்கள். காட்டில் மிருகங்களை பிடிக்கும் வேடர்கள் தாங்களே நேரில் போய் காட்டில் நின்றால் இவன் வேறு ஆள் என்று தெரிந்து கொண்டு மிருகங்கள் அருகில் வராது.
இந்த நேரத்துல வேடரின் சூழ்ச்சி எப்படி இருந்தது தெரியுமோ இல்லையோ? வேடர்கள் ஏற்கனவே பழக்கி வைத்த சில மிருகங்களை காட்டிலே திரிய விடுவார்கள். அவற்றை கண்ட மற்ற மிருகங்கள் தங்கள் இனம் என்று நினைத்து கொண்டு அவற்றின் அருகில் வரும்போது வேடர்கள் புதிய மிருகங்களையும் பிடித்து கொண்டு விடுவார்கள். மேற்கண்டவை போல ஸ்ரீமன் நாராயணனும் நாமே போய் நின்றால் சம்சாரிகள் அருகிலே வரமாட்டார்கள், எனவே இவர்களை போன்றவர்களை கொண்டேதான் சம்சாரிகளை திருத்த வேண்டும். இதனுடைய வெளிப்பாடுதான் ஸ்ரீமன் நாராயணன் இப்பூவுலகிலேயே சிலரை தேர்ந்தெடுத்து தன்னுடைய அருளை அவர்களுக்கு பொழிந்தான். அப்படி எம்பெருமானாலே அருளப்பெற்றவர்கள்தான் இந்த ஆழ்வார்கள். இவர்கள் ரிஷிகள் போல தாமாக மிக முயன்று தத்துவ ஞானத்தை பெறுதலன்றி மெம்பெருமான் தானே வந்து தன்னை காட்டி கொடுக்க அதனுடைய வெளிப்பாட்டின் வாயிலாக யாவர்க்கும் ஒருங்கே உதவும்படி சகல வேத வேதாந்த ரகசிய அர்த்தங்களை தமிழில் திவ்ய பிரபந்தங்களாக அருளி செய்து தன்னுடைய அனுபவத்தை பிறருக்கு உணர்த்தி இந்த உலகத்தை வாழ்வித்து அருளினவர்கள்தான் இந்த ஆழ்வார்கள். இந்த ஆழ்வார்கள் அனைவருமே நித்திய சூரிகள் அம்சமே அப்படின்ட்டு இவர்களை பற்றின சரித்திரங்களை நம்பிள்ளையின் சிஷியரான பின்பழகிய பெருமாள்ஜியர் அருளி செய்த ஆறாயிரப்படி குரு பரம்பரா பிரபாவம் என்னும் கிரந்தம் விளக்குகிறது. அந்தந்த ஆழ்வார்களுடைய வைபவம் கூறும்போது பொய்கை ஆழ்வார் பாஞ்சசன்னியம் என்னும் சங்கின் அம்சமாகவும், நம் பூதத்தாழ்வார் கௌமேதகி என்கிற கதையின் அம்சம் என்றும், பேயாழ்வார் நாந்தகம் என்கிற வாளின் அம்சம் என்றும் தொடர்ந்து எல்லா ஆழ்வார்களின் அவதார பெருமையை திவ்யசூரி சரிதம் என்னும் நூலில் எடுத்து காட்டப்பட்டிருக்கிறது. நித்தியசூரிகளின் அம்சமே ஆழ்வார்கள் என்பதற்கு நம்பிள்ளையின் திருவிருத்த வியாக்கியானத்தில் விவரித்திருக்கா. மேலும் பெரியவாச்சான் பிள்ளையும் அழகிய மணவாள பெருமாள் நாயனாரும் ஆச்சாரிய இருதயத்தில் அற்புதமாக விளக்கியுள்ளார்கள். இம்மூவருக்கும் பகவத் கைங்கரியமே பரம புருஷார்த்தம். சேனை முதலியார் என்று விஸ்வக்சேனர் பரமபதத்திலிருந்து எழுந்தருளி இவர்களுக்கு சகல சம்சாரங்களை செய்து பெரிய திருமந்திரத்தையும் உபதேசித்தார். அதனால் இவர்கள் தாமச ராஜச குணங்களை ஒழித்து சுத்த சத்துவமயராய் விளங்கினார்கள் இந்த ஆழ்வார்கள். எம்பெருமானுக்கு சேஷபூதர்களாய் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கு உந்தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாற்று என்றபடி பகவத் கைங்கரியத்தையே பரம புருஷார்த்தம் என்று இந்த ஆழ்வார்கள் இருந்தார்கள். மேலும் சர்வேஸ்வரனுடைய குணத்தை அனுபவித்து ஒருவரையொருவர் அறியாமல் பகலில் தங்கின இடத்தில் இரவில் தங்காமல் திவ்யதேச யாத்திரை செய்து கொண்டு இருந்தார்கள். மேலும் உலக பற்று அற்றவர்களாய் எதிலும் ஆசை இல்லாதவர்களாய் இவர்கள் தன்னுடைய வைபவத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். ஸ்ரீமன் நாராயணனுக்கே நாம் எல்லாரும் அடிமை என்கிற வைபவத்தை விஷ்ணு தத்துவத்துல இந்த அடிமைத்தன்மையை பற்றின ஸ்லோகம் என்ன, அதன்படி நடந்து காட்டிய நாம் ஆழ்வாருடைய பிரபாவம் என்னன்றது தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஸ்வத்வமாத்மனி சஞ்சாதம் சுவாமித்வம் பிரம்மணி ஸ்திதம் ஆத்மதாஸ்யம் ஹரேஸ்வாம் எம் ஸ்வபாவஞ்ச சதாஸ்மர. மேற்கண்ட ஸ்லோகத்துல உடமையாயிருக்கும் தன்மை ஆத்மாவில் இயற்கையாக இருப்பது, உடையவனாயிருக்கும் தன்மை பிரம்மத்திடம் இயற்கையாக இருப்பது. சுத்த சத்வ குணத்தை உடையவனும் சுவாமித்வம் உடையவனுமான எம்பெருமானிடத்திலன்றோ ஆத்மாக்கள் சதா அடிமைத்தனத்தை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இப்படித்தான் நம் ஆழ்வார்களும் இருந்தார்கள். ஞானானந்த ஸ்வரூபியாய் சர்வசேஷியாய் இருக்கிற சுவாமிக்கன்றோ ஆத்மாக்கள் தாசபூதர்களாக வேண்டும் என்றும், குழந்தைகளுக்கு தாய்ப்பால் எப்படி முக்கியமோ பகவத் குணானுபவமே இவ்வாழ்வார்களுக்கு தேக ஆத்ம போஷகமாக இருந்தது. ஆகவே உலக பற்று இல்லாதவராய் வெறுத்து ஒரு நாள் இருந்த இடத்தில் மறுநாள் இராமல் கிராமத்திற்கு ஒரு இரவாய் தங்கி இந்த ஆழ்வார்கள் ஒருவரை ஒருவர் அறியாதே யாத்திரை செய்து கொண்டிருக்கிற இந்த காலத்துல சர்வேஸ்வரன் இவர்களுடைய காரியத்தை தலைகட்டி ஜீவகோடிகளை கடை தேற்றுவிப்பதற்காக இதுதான் நல்ல சமயம் வந்ததை கண்டு அறிந்து சீரேறு மறையாளர் நிறைந்த செல்வ திருக்கோவலூரிலே, அதாவது பெண்ணையாற்றின் தென்கரையில் உள்ள வாமன கஷேத்திரத்தில் தேகநீசர் என்னும் திருக்கோவலூர் ஆயனாரை வந்து சேரும்படி தோற்றுவித்தார். அங்கே பெரும் மழையும் நல் இருளையும் உண்டாக்கி இம்மூவரையும் ஓரிடத்தில் சேர்ப்பித்தார் திருக்கோவலூர் ஆயனார். முதலில் பொய்கையாழ்வார் மிருகண்ட மகரிஷி வீற்றிருக்கக்கூடிய அந்த திருமாளிகைக்கு சென்று இங்க தங்க இடமுண்டோ என்று கேட்க, இவ்விடைக்கழியில் ஒருவர் படுக்க இடமுண்டு என்ற அந்த முனிவர் அவருக்கு கதவை திறந்து உபசரித்தார். சற்று நேரத்திற்கு பிறகு பூதத்தாழ்வார் அதே இடத்திற்கு வந்து அந்த கதவை தட்டினார். அடியேன் தங்குவதற்கு இந்த திருமாளிகையில் சிறிது இடம் கிடைக்குமோ என கதவை தட்ட, இங்கே ஒருவர் படுக்கலாம் இருவர் இருக்கலாம் என்று கதவை திறந்து உபசரித்தார் நம் பொய்கை ஆழ்வார்.
சற்று நேரம் கழிச்சு பேயாழ்வாரும் அங்கே வந்து கதவை தட்ட மற்ற இரண்டு ஆழ்வார்களும் அவருக்கு கதவை திறந்து, சுவாமி, இங்கே ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம் என்று பூதத்தாழ்வார் கதவை திறந்தார். இந்த ஆழ்வாருக்கு பிறகு யாரும் இதுவரைக்கும் கதவை தட்டல. அவ்வளவிலே திருக்கோவலூர் திருவிக்கிரமனும் பேரிருளும் பெருமழையும் உண்டாக்கி தானும் அவ்விடைக்கடையில் சென்று அவர்களுக்கு அதிக நெருக்கம் உண்டாகும்படி செய்தருளினான். அது கண்டு அவர்கள், நம்மையொழிய இங்கு ஒருவரும் இல்லையே, இப்படி நம்மை நெருக்குகிறவர் யார் என்று அறிய விரும்பி பொய்கையாழ்வார் ஞானச்சுடர் விளக்கேற்றியும் ஞான திருஷ்டியால் பார்த்து லக்ஷ்மி சமேதராய் நித்திய விபூதியில் விளங்குமாறு திவ்ய சேவை சாதிக்கும் எம்பெருமானை கண்டு மைப்படி மேனியையும் செந்தாமரை கண்ணையும் நெஞ்சென்னும் உட்கண்ணாலே கண்டு அனுபவித்து பொய்கையாழ்வார் பிறப்பென்னும் பெரும்பிணிக்கு பரம ஔஷதம், அதாவது மருந்தாக சம்சார சாகரத்தை கடப்பதுமாகிய திவ்ய சொரூபத்தை பார்த்து வைய தகழியா வார்க்கடலே நெய்யாக வைய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியானடிக்கே சூட்டினேன் சொன்மாலை இடராடி நீங்குகவே என்று என்று தொடங்கி ருக்வேத சாரமான முதல் திருவந்தாதியை சுவாமி சமர்ப்பித்தார். அடுத்து பூதத்தாழ்வார் பரமபத லோபனமே எண்ணாதவராய் அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கேற்றினேன் நாரணருக்கு ஞானத்தமிழ் புரிந்த நாள் என்று யசுர்வேத சாரம்சமான இரண்டாம் திருவந்தாதியை பாடினார். மூன்றாவதாக பேயாழ்வார் பக்தி ரசம் ஒழுகுவதாய் எம்பெருமானுடைய ரூபகுண சக்திகளை பிரதிபலிப்பதாய் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கண் அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாடி கண்டேன் புரிசங்கை கை கண்டேன் என்னாழி வண்ணன்பால் இன்னு என்று எடுத்து சாமவேத சாரமான மூன்றாம் திருவந்தாதியும் ஆகிய திவ்ய பிரபந்தங்களை சேதனர்கள் உய்வு பெறுவதற்காக ஞானத்தமிழாக அருளி செய்து உலகத்தை வாழ்வித்து அருளினார்கள். இவர்களுக்கு முதலாழ்வார் என்கிற திருநாமம் எப்படி வந்தது? இம்மூவரும் ஆழ்வார்கள் எல்லோருக்கும் முன்பே தோன்றினதாலும் பிற்காலத்தில் செய்யப்பட்ட பிரபந்தங்கள் யாவற்றிற்கும் லட்சண கிரந்தங்களாகும்படி மூன்று திருவந்தாதிகளையும் இயற்றினதாலும் இவர்களுக்கு முதலாழ்வார்கள் என்று திருநாமம் விளங்கும்.
முதல் ஆழ்வாரான பொய்கை ஆழ்வார் வைபவத்தை இப்ப நம்ம அனுபவிக்க போறோம். இந்த ஆழ்வாரது திருநட்சத்திர தனியன் துலாயாம் சிரவணே ஜாதம் காஞ்சியாம் காஞ்சனவாரி ஜாத் துவாபரே பாஞ்சஜன்யாம்சம் சரோயோகினம் ஆசிரயே. துவாபர யுகத்தில் ஐப்பசி மாதம் சிரவண நட்சத்திரத்தில் காஞ்சிபுரியில் பொற்றாமரையில் பாஞ்சசன்யம் அந்த அம்சமாக சங்கின் அம்சமாக தோன்றிய பொய்கையாழ்வாரை வணங்குகிறேன். இவ்வாழ்வாரின் அவதார கிரமம் காஞ்சியாம் சரசி யோமாப்ஜே ஜாதம் காசர யோகினம் கலேயே யஸ்ரீஹ பத்யூரவிம் தீபமகல்பயத். காஞ்சியில் பொய்கை ஒன்றில் பொற்றாமரையில் பிறந்தவராய் ஸ்ரீமன் நாராயணனுக்கு வைய சுடரோனை விளக்காக ஏற்றியவரான பொய்கையாழ்வாரை தியானிக்கிறேன். ஸ்ரீயப்பதியினுடைய கலாம்ச சம்பூதரான காசரயோகி என்கிற பொய்கையாழ்வார் சூரியனை போன்ற தேஜஸை உடையவராய் எம்பெருமானுடைய ஆக்ஞையினாலே துவாபரயுக அந்நியத்தில் சித்தார்த்தி வருடம் ஐப்பசி மாதம் சுக்ல அஷ்டமி செவ்வாய்க்கிழமை கூடிய சுபயோக சுபதினமாகிய விஷ்ணு நட்சத்திரம் என்ற சொல்லப்படுகிற திருவோண நட்சத்திரத்தில் ஸ்ரீ கந்த பரிமளத்தை போல காசரயோகி என்பவர் அவதரித்தருளினார். காசரம்னா சிறு குளம்ன்ற அர்த்தம். இந்த நேரத்துல திருமாலின் திவ்ய ஆயுதங்களுள் பாஞ்சசன்யம் என்னும் திரு சங்கின் அம்சமாக இந்த பொய்கையாழ்வார் அவதரித்தார். தொண்டை நாட்டிலே புண்ணிய கஷேத்திரங்களுக்கு எல்லாவற்றினுள்ளும் மிக்க சீர்மை பெற்று விளங்கும் சத்தியவிரத கஷேத்திரத்திலே ஸ்ரீ யதோத்தகாரி, அதாவது சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் சந்நிதி என்று பிரசித்தமான திருவெக்கா என்னும் திவ்ய தேசத்தில் பொற்றாமரை குளத்தில் இந்த சுவாமி இந்த ஆழ்வார் அவதரித்தார். இவர் இயற்றியது முதல் திருவந்தாதி. மூன்றாவது ஆயிரத்தில் இது முதலாவது பிரபந்தமாகும். நூறு பாசுரங்கள் உள்ளன. இதற்கு தனியனை அருளி செய்தவர் நம் முதலையாண்டான், அதாவது கைதசேர் பூம்பொழில் சூழ் என்று சொல்லக்கூடிய அந்த தனியனை இந்த சுவாமி அருளி செய்தார். நினைத்து முளவழியே நின்னு பால் சோர, பகவத் குணங்களை நினைத்தவாறே அந்த நினைவுதானே ஊற்றாக ஸ்ரீ சுக்திகளை முதலில் வெளியிட்டவரும் இந்த ஆழ்வாரே. இவர் நமக்காக முதல் திருவந்தாதி அருளினார்னு பார்த்தோம். அதுல ஒரு சில பாசுரங்கள்ல நமக்கு எடுத்து சொன்ன சில விஷயங்களை இவ்விடத்தில் பார்க்க போறோம். முதலாவதாக நம் மனதை கண்ட விஷயங்களில் நாடாமல் இருக்க செய்ய வேண்டும் என்பதை தெளியாத உள்ளத்தை செந்நிறி ஞான தெளியாக நற்குணர்வார் சிந்தை என்றும் பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது என்பதை நயவேன் பிறர் பொருளை நல்லேன் கீழரோடு என்றும் அடக்க முடியாத இந்திரியங்களை நாம் அடக்க வேண்டும் என்பதை அரியபுலன் ஐந்தடக்கி எனவும் அருளி செய்கிறார். திருப்பாவையில கனை திலங்கற்றெருமை இந்த பாசுரத்துல, அதாவது பன்னிரெண்டாவது பாசுரத்துல தங்காய் என்ற விழி இவருக்கு நன்கு பொருந்தும். ஸ்ரீ மகாலட்சுமி தாமரையில் பிறந்தவள். அதுபோல இவரது வாடி திருநாமத்துல வனசமலர் கருவது அணில் வைந்தமைந்தன் வாழியே எனவே பொய்கையாழ்வாரும் தாமரை பூவில் தோன்றினவர். கலைந்து கனைப்பதுன்னு அர்த்தமா. முதன் முதலாக பேசத் தொடங்கும் போது கனைப்பது இயல்பு. அதுபோல முதன் முதலில் பேசினவரும் இந்த உலகத்துல இந்த ஆழ்வார் தான். இளங்கற்றெருமை, எருமைனா மகரிஷிய சொல்றா, தேவதேவ திவ்ய மகரிஷி என்றவாறு எம்பெருமானுக்கு திவ்ய மகரிஷியானவள் பிராட்டியே. எனவே பிராட்டியை ஒப்பவர் பொய்கையாழ்வாரே அப்படின்னு சாதிக்கிறார். இந்த பொய்கையாழ்வாரை பற்றி திருவரங்கத்தமுதனாரது கூற்று. பொருத்தும் புறவிரில் மாற்ற எம் பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்ற திருத்தன்னெறித்த திருவிளக்கை தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரவன் இராமானுசனம் இறையவனே. திருவரங்கத்தமுதனார் ராமானுச நூற்றந்தாதியில் அருளி செய்திருக்கார். மறையின் குருத்தாகிய வேதங்களின் பொருளை செந்தமிழிலே கூட்டி முதன் முதலில் தமிழ் பாசுரங்களை அருளி செய்ய தொடங்கியவர் இந்த பொய்கையாழ்வாரே அப்படின்ட்டு இவர் அருளி இருக்கிறார். இவ்வுலகத்தில் முதன் முதலில் மங்களாசாசனம் செய்தவர் இந்த பொய்கையாழ்வாரே. திவ்ய சூரிகளான ஆழ்வார்களால் அருளி செய்யப்பெற்ற திவ்ய பிரபந்தங்களில் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற திருத்தலங்களே திவ்ய தேசங்கள் என்று பெருமை பெறுகின்றன. அந்த திவ்ய தேசங்களில் திருவரங்கன் முதன்மையானது என்ற பெருமை பெற்றதற்கும் பொய்கையாழ்வாரே காரணமாவார். திவ்ய பிரபந்தங்களுள் முதல் திவ்ய பிரபந்தம் பொய்கையாழ்வார் அருளிய முதல் திருவந்தாதி ஆகும். முதல் மங்களாசாசனமும் திருவரங்கத்தை குறித்து இவரே அருளி செய்தார். மற்றைய ஆழ்வார்களுக்கு முன்னரே நாராயணனுடைய பரத்துவத்தை மிகவும் தெளிவாக ஆணியடித்தாற்போல் தமது பாசுரங்களில் அருளி செய்துள்ளார். ஸ்ரீமன் நாராயணனே முழு முதற் கடவுள், எல்லாவற்றிற்கும் அந்தர்யாமியாக உள்ளான். தேவதைகளை படைத்து பக்தர்களுக்கு அருள் புரியும்படி செய்து அவன் அருளாலேயே அனைத்தும் என்ற கருத்தை தெரிவித்து மற்றைய ஆழ்வார்களுக்கும் முன்னோடியாக திகழ்ந்தவர் இந்த பொய்கை ஆழ்வாரே. இனி அடுத்து வரும் சில தினங்கள்ல பூதத்தாழ்வானுடைய வைபவத்தையும் பேயாழ்வானுடைய வைபவத்தையும் தனித்தனியாக நம்ம அனுபவிக்கலாம். வாழி எதிராசன், வாழி எதிராசன்.
வாதூல ஸ்ரீனிவாசார்ய தனயம் வினயாதிகம் பிரக்ஞாநிதிம் பிரபத்யேகம் ஸ்ரீனிவாச மகாகுரும் சண்டமாருத வேதாந்த விஜயாதி ஸ்வசோக்துபிஹி வேதாந்த ரட்சகாயாத் மகாச்சார்யாய மங்களம்.